Hi viewers, welcome to my channel. இன்னைக்கு மாடி சமையல் நம்ம என்ன பார்க்க போறோம்னா எக் ப்ரான் சாண்ட்விச் பார்க்க போறோம். இதுக்கு என்னென்ன திங்ஸ் வேணும்னு காட்டுறேன் பாருங்க. ப்ரான், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முட்டை, மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சள்தூள், எண்ணெய், கரம் மசாலா, பெப்பர், இது வந்து மின்ட்டு சட்னி, சால்ட்டு, கொத்தமல்லி, பிரெட்டு. இதுதான் இதுக்கு எல்லாம் வேணும். நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இங்க வாங்க. இப்போ பேன் வச்சாச்சு, நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ ஆயில் வந்து டூ டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது ஆனியன் வந்து கிரேவியாக வரணுன்றதுக்காக நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா ட்ரை ஆகணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். நல்லா வதங்கணும். அது வதங்கிறதுக்காக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா ஸ்மாஷ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுடலாம். தக்காளி வதங்கட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், சில்லி பவுடர் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம், தனியா பவுடர், கரம் மசாலா. நம்ம ஏற்கனவே சால்ட்டு போட்டோம், இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கிரேவி நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ப்ரான் சேர்த்துக்கலாம்.
நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாசனை செம்மையாக இருக்குது. இப்போ ப்ரான் வேகிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு ஊற்றினா போதும். இப்போ நம்ம வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துகிட்டு இருக்குது. இது வந்து நல்லா கொஞ்சம் கெட்டியாகட்டும், நம்ம வெயிட் பண்ணுவோம். ப்ரான் வெந்துகிட்டு இருக்கு. இது நல்லா வந்து திக்காகணும். சாண்ட்விச்சில் வைக்கிறதுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். லெமன் கொஞ்சோண்டு புழிஞ்சு விடலாம். அது ஒரு புளிப்பாக, அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஃபைனலாக பெப்பர் போட்டுக்கலாம். ஃபைனலாக கொத்தமல்லி. நம்ம ப்ரான் கிரேவி ரெடி. இப்போ நம்ம தோசைக்கல் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம ஆம்லெட் போட்டுக்கலாம். இதில் நம்ம இப்போ வந்து ரெண்டு ஸ்லைஸ் பிரெட் வைக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே மின்ட்டு சட்னி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ப்ரான் மசாலா ப்ரான் மசாலா இப்போ இதில் நம்ம வைக்க போகிறோம். பாருங்கள், பார்க்கவே செமையாக இருக்குது. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக செய்யணும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. நடு நடுவில் ப்ரான் வரும்போது க்ரன்ச்சியாக நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இப்போ நம்ம ரெண்டு சைடும் எல்லாம் ஃபில் பண்ணியாச்சு. நம்ம வந்து முட்டையை இப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாம். வாவ், செமையாக வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம். One, Two three. Wow, வேற லெவல். இன்னைக்கு நம்மளோட எக் ப்ரான் சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்கள் கமெண்ட்காக வெயிட் பண்ணுறேன். Thank you. நம்ம எக் ப்ரான் சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. நான் கட் பண்ண போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம மின்ட்டு சட்னி, நம்ம ப்ரானு எல்லாம் சேர்ந்து செமையாக இருக்குது. நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம் உங்களுக்கு. வாவ், வேற லெவலில் இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்க. Thank you.